Zelensky Trump பதவி ஏற்றதுக்கப்புறம் ட்ரம்ப்பை ஒரு அதிபராகவே மதிக்க மாட்டார். அதாவது எல்லாம் எல்லாம் செய்வார், நடுவில் நடுவில் வார்த்தை விடுவார். பைடன் இருந்திருந்தா இப்படிலாம் முடியுமா அப்படின்னு. அதே மாதிரி பைடன் நிர்வாகம் போனதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பைடனுக்கு மட்டும்தான் கோரிக்கை வைப்பார், இல்லை அமெரிக்கா அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைப்பார். ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்கா, செனட்டு, காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி எல்லா பயலுக்கும் கோரிக்கை வைப்பார். ஏன் அப்படின்னா பைடனோட ஆட்கள் உள்ள உட்கார்ந்து தனக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள், ட்ரம்ப்புக்கு கொட்டு வைப்பார்கள் அப்படின்னு. ட்ரம்ப்புக்கு கொட்டு வைக்க முடியாமல் அவன் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான் உள்ளூர் அரசியலில். ஆனால் இவர் வெளியில இருந்து பைடனை இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காரு. பொதுவாகவே அமெரிக்காவை பொறுத்த வரையும் ஆப்போசிட் பார்ட்டி கூட உரசல் ஜாஸ்தியாக இருந்தாலே இவன் மிதிப்பான். அடுத்து ரெண்டு கட்சியில் ஒரு கட்சி தான் ஆளுங்கட்சியாக வரப்போகுது. அந்த ஆளுங்கட்சி கூட கூடுதலாக அனுசரணையாக இருக்க கூண்டா பிரச்சனை கிடையாது. இல்லை ரிப்பப்ளிக்கனாக இருந்த டெமோக்ராட்டு, டெமோக்ராட்டாக இருந்த ரிப்பப்ளிக் அப்படின்னா கட்டாயம் அந்த இடத்துல தேங்காய் மாதிரி சதறி தான் பொழைக்க முடியும். ஆனால் ட்ரம்ப் இன்னும் ஒரு படி மேலே. ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம ஜெலன்ஸ்கி அப்படிலாம் வாய் விட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்காக தான் வெள்ளை மாளிகையில் வச்சு அப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணி ஜெலன்ஸ்கி அமுச்சு விட்டாரு. தப்பி தவறி கூட இந்த மாதிரி எவனை கோமாளித்தனத்தை பண்ணிடாதீங்கடா அப்படின்னு சொல்லி செஞ்சதுக்கு முழு காரணம் ஜெலன்ஸ்கி ஒரு கூமுட்டைங்கிறத தாண்டி ஜெலன்ஸ்கி இந்த வேலையை அதிகமாக பார்க்குறாரு அப்படிங்கிறதான். அதாவது தன் இருக்கும்போதே பைடனை பற்றி பேசுகிறாரு, பைடன் நிர்வாகத்தை பற்றி பேசுகிறாரு, அவனுங்க இருந்துட்டு விட்டுருக்க மாட்டாங்க என்னை தெருவுலன்னு சொல்கிறாரு அப்படிங்கிற அந்த காட்டம் கோபம் தான் அன்னைக்கு ஓவல் ஆஃபீஸில் வச்சு செஞ்சது. இனிமேல் ஜெலன்ஸ்கி மறந்து கூட செனட்டு காங்கிரஸ்ன்னு சொல்ல மாட்டார். சொன்னாலும் அதுக்கு பிரயோஜனமே கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ செனட்டு காங்கிரஸில் உள்ள பைடன் நிர்வாகத்தில் உள்ள ஆட்கள், குறிப்பாக உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சப்ப பெரிய அளவில் பிரச்சார பீரங்கிகளாக இருந்த நபர்களே இப்போ அப்படியே ஜெலன்ஸ்கிக்கு ஆப்போசிட்ல you turn போட்டு நிற்கிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா ட்ரம்ப்போட டீம் பேசுறதை காட்டிலும் கூடுதலாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு you turn போட்டு நிற்கிறாங்க. என்ன அப்படின்னா நிலங்களை தரமாட்டேன் அப்படின்னு சொல்ற உக்ரைன் முதல்ல எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறார்கள். காரணம், சண்டை நடக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு வீரன் கூட இல்லடா உங்களுக்கு. ரஷ்யா ஒரு மிகப்பெரிய படைபலத்தோட முன்னேறி வரும்போது ஆப்போசிட்ல நாங்க கொடுத்த மலையளவு ஆயுதத்தை எடுத்துட்டு நிக்க கூட உங்ககிட்ட ஆட்கள் இல்லை. நாங்க கொடுத்த ஆயுதங்களை அந்த பகுதிக்கு கொண்டு சேர்க்க கூட உங்ககிட்ட ஆட்கள் இல்லை. ஆனா நாங்க அதுக்கு லாஜிஸ்டிக் சப்போர்ட்டுக்கு எல்லாம் தந்திருக்கோம். ஆனா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவனுங்க 100 பேர் வராங்கன்னா நீ ஒருத்தன் தான் நிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்தி விட்டார்கள். அந்த அளவுக்கு படைபலம் கம்மியா இருக்கு. இப்படி படைபலமும் கம்மியா இருக்கு, பிடித்த பகுதிகளை மீட்கிறக்கான எந்த அறிகுறியும் இல்லை. பொசிஷன் வீக்கா இருக்கு. வீக்கா இருக்கும்போது நான் நிலங்களை தரமாட்டேன்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனா தொடர்ந்து ஜெலன்ஸ்கி அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி சொல்றது மூலியமா ஜெலன்ஸ்கியால என்ன சாதிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா, சண்டை நடக்காத பகுதிகளில் கூட ரஷ்யா குண்டு போட்டுக்கிட்டே இருக்கு. அமைதி பேச்சுவார்த்தை நடக்கும்போது கூட ரஷ்யா குண்டு போட்டுக்கிட்டே இருக்கு. இது எதை காட்டுது அப்படின்னா, ஜெலன்ஸ்கியோட இந்த கோமாளித்தனத்தால விளைவு தான், வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்ட்டார்கள். இப்போ போச்சா, கொஞ்ச நஞ்சம் இருந்த அமெரிக்க ஆதரவும் புடுங்கிக்கிட்டு போச்சு அப்படிங்கிறதான். அதை காட்டலாம் அடுத்த ஒரு குண்டை சேர்த்து போட்டாங்க. நீ பைடன் ஆள் பேசுறான்லாம் நினைக்காத, என்னைய ட்ரம்ப் ஆள்னே சேர்த்துக்கங்கிற மாதிரி எல்லா பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, இதே ஆள் திரும்பவும், ஏன்னா இப்போ யுத்தம் நின்றும், நின்னதுக்கப்புறம் எலெக்ஷன் நடக்கும், எலெக்ஷன் நடந்து தப்பித்தவறி இதே ஆளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உக்ரைன் மக்கள் மீதி உக்ரைனை இழந்துருவ பாத்துக்க அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாங்களா இல்லை வருங்காலத்தை முன்கூட்டியே சொல்றாங்களான்னு சந்தேகம் வர அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் பறக்குது அமெரிக்கா முழுக்க. காரணம் ஜெலன்ஸ்கியோட கோமாளித்தனம். முழுக்க முழுக்க ஜெயிக்கவே முடியாத ஒரு யுத்தத்தை விரும்பி ரவுண்ட் the clock நடத்துவேன் அப்படின்னு இவர் பேசிக்கிட்டு திரியறதும் நடத்துறதும் தான் காரணம். எப்படி நடத்த முடியும்? அதான் இந்த பக்கம் பவரே இல்லை அப்படின்னா, அதான் ஏகப்பட்ட பகுதிகள், லேண்டு பெருசு, ரஷ்ய படைகள் பெருசு, அதே சமயம் உக்ரைன் படைகள் எண்ணிக்கையெல்லாம் அவர்களோட கம்பேர் பண்ணால் ஃபர்ஸ்ட்ல இருந்தே கம்மி தானே. ஆனால் எங்கிட்ட ஒரு மூலையில உட்காந்து சுட்டுக்கிட்டே இருந்தா யுத்தம் எப்படி நிற்கும்? அது போக சீண்டிக்கிட்டே இருக்கிறது, ரஷ்யாவுக்குள்ள போய் சீண்டுறது, கருங்கடல்ல சீண்டுறது, இவனுங்க சீண்டுறதுலாம் இப்ப பெரிய பிரச்சனையே இல்லை. எல்லாரையும் யுத்தத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டு சீண்டுறது தான் பெரும் பிரச்சனையா இவர்களுக்கு இருக்கு. ஆனா அதுக்கும் முன்னாடி போனோம் அப்படின்னா உக்ரைனை தள்ளி விட்டதே இவர்கள் தான். ஆனா வசதியா அதெல்லாம் மறைச்சிருவார்கள், அதுல இருந்து கிடையாது, இப்ப இருந்து பேசுவோம் அப்படின்றவார்கள். எது எப்படியோ நமக்கு ஆரம்ப காலகட்டத்துல இவனுங்க ஒண்ணு கூடி தேர் இழுத்தாங்கிறக்காக நம்மளை வந்து இழுங்கடா அப்படின்னாங்க. இப்ப இவனுங்களே கஷ்டப்படுறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அமெரிக்கா தனக்கு தேவையான மைலேஜை பூரா எடுத்துருச்சு. எது இந்த யுத்தத்தை வச்சு ரஷ்யா கிட்ட இருந்து என்ன பிளான் போட்டார்களோ அது கிடைக்கல, அது நெகட்டிவ்க்கு போயிருச்சு. ஆனா மற்ற பகுதியில் ஐரோப்பா சந்தையை பிடிக்கிறது, ஐரோப்பாவை கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ல தள்ளி விடுறது, இது எல்லாத்தையும் பைடன் நிர்வாகமே பக்காவா செஞ்சு விட்டார்கள். இப்ப ட்ரம்ப் நிர்வாகம் ஐரோப்பா ஆடிக்கிட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கானா, தூக்கி 10 வருஷம் பின்னாடி போடு அப்படின்னு பின்னாடி போட்டு இப்ப உள்ள தலைவர்கள் செல்வாக்க பூரா ஜீரோவுக்கு கொண்டு போறது. இந்த வேலையை ரொம்ப ஸ்மூத்தா ஆரம்பிச்சு இந்த சீனா பையில தான் நமக்கு முக்கியம் அப்படின்ட்டு சீனாவை அழிச்சு ஒழிக்க ரஷ்யா கூடயே கை கோர்க்கிறார்கள். இந்த அளவு தெளிவா அவர்கள் போய்கிட்டு இருக்கார்கள். அப்படி இருந்தும் ஜெலன்ஸ்கி திருந்த மாட்டான், நம்மளே இறங்கி செய்வோம் அப்படின்னு அமெரிக்கா ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் ஒண்ணு கூடிட்டார்கள். இனி ஜெலன்ஸ்கியால வண்டி ஓட்ட முடியுமா அப்படின்னு கேட்டா ஓட்டவே முடியாதே. இனி தலைவனுக்கு வேற வழியே இல்லை. ஒண்ணு சரண்டர் ஆகணும், இல்லை டிக்கெட் கிழிச்சு கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.